வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். ஒரு கப்பு ரவையும் தக்காளியும் வச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம வந்து டிஃபன் ரெடி பண்ணிடலாம். செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். பாருங்கள், எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது. பாருங்கள், மழை பெய்யறதுனால வந்து வயல்காடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக இருக்குது பாருங்கள்.
நல்லா பச்சையா தெரியுதுலம்மா.
ஆமாம், மழை பெய்யுதுல்ல, இப்போயும் வந்து மழை வரப்போகுது. அப்படியே மேகம்லாம் இருட்டிட்டு இருக்கு, காற்று வந்து அடிக்குது. இப்போ நாங்கள் அதுக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே போக போகிறோம்.
ஆமா.
இந்த டிஃபன் செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். இந்த கப்பால் ஒரு கப்பு வந்து ரவை எடுத்திருந்தேன். அதே கப்பால் ஒரு கப்பு வந்து தண்ணி சேர்த்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், ரவையில் தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுருந்தேன். ஒரு அரை மணி நேரம் தான் ஊற வச்சுருந்தேன். நல்லா வந்து ரவை ஊறிடுச்சு பாருங்கள். எக்ஸ்ட்ராலாம் தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அதே கப்பால் தண்ணி சேர்த்துக்கிட்டாலே போதும். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் தண்ணி. பெரிய சைஸில் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஆறு ஏழு வரமிளகாய். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் அந்த மிளகாய் வந்து நம்ம எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மிளகாய் எடுத்துருக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ரவை கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். ரவை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது, அதனால நான் வந்து ரெண்டு தடவை வந்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். நம்ம கையில் எடுக்கிறப்பே வந்து பார்த்திங்கன்னா ரவை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு போதும். இப்போ அது கூட வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி. நான் வந்து ரெண்டு தடவை அரைக்க போகிறேன். அதனால வந்து தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பாதி பாதி தான் எடுத்துருக்கிறேன். பாக்கி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தடவை சேர்த்து அரைச்சிடலாம். தண்ணியெல்லாம் நம்ம வந்து எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து ரவை ஊற வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த தண்ணியே வந்து போதும். இப்போ இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். எவ்வளோ நைஸாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நான் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, அதில் இருந்த தண்ணியை தான் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். அடுத்து இப்போ மீதம் உள்ள ரவை, தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன்.
பாருங்கள், எல்லா ரவையும் வந்து நான் அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். நான் வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, அப்படியே தான் இருக்குது. இதுதான் வந்து கரெக்டான பதம். ரொம்பவும் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து திக்காக இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கு வந்து இருக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால கலரும் வந்து மாறி இருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாவு கூட வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. தோசைகளும் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். தோசைக்கல் வந்து நல்லா சூடாயிட்டு இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து தடவிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது வந்து வேகட்டும், மூடி வச்சிடலாம். வெந்ததுக்கு அப்புறமா வந்து காட்டுறேன். இப்போ தோசை வெந்துட்டான்னு பார்க்கலாம். பாருங்கள், தோசை வந்து சூப்பராக வெந்துட்டு வெந்து வந்து அதுவே வந்து மேலே எடுத்துகிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். திருப்பியெல்லாம் போட தேவையில்ல. பாருங்கள், சூப்பரான ரவா தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் வந்து ஊற்றிக்கலாம். உனக்கு பிடிக்குமா பாப்பா அந்த தோசை?
ம். வாசமே நல்லா இருக்குமா?
இஞ்சியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால செமையாக இருக்கும்.
ஆமா.
பாருங்கள், இப்போ இந்த தோசையும் வந்துட்டு இப்போ இதையும் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸி. நம்ம வந்து நைஸாக வேணும்னாலும் நைஸாக ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா மொத்தமாக கூட நம்ம ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து எப்படி ஊற்றினா பிடிக்குமோ அந்த மாதிரி வந்து ஊற்றிக்கோங்க.
பாருங்க, தோசை எல்லாமே நான் வந்து ஊற்றிட்டு வந்துட்டேன். தோசை வந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. நம்ம வந்து வரமிளகாய் சேர்த்துருந்தோம், அது எல்லாமே வந்து தோசையில் வந்து தெரியுது பாருங்க மேலே. இந்த வரமிளகாவுக்கு பதிலாக நம்ம மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். சூப்பரான தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. அது கூட வந்து தக்காளி சட்னி இருக்கு. இப்போ நான் வந்து சாப்பிட்டு பார்க்க போறேன். இதுக்கு வந்து நம்ம தக்காளி சட்னி தான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. எந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ம்
எப்படிம்மா இருக்கு டேஸ்ட்டு?
செமையா இருக்கு.
ம்.
சுட சுட தோசை, அது கூட தக்காளி சட்னி தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டா இருக்குது. செமையா இருக்குப்பா. சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போலதான் இருக்கு.
<laughs> ஆனால் இது சீக்கிரமாக செஞ்சிட்டோம்லம்மா.
ஆமா, இந்த டிஃபன் செய்யறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டுல வந்து தோசை மாவு இல்லைன்னா நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதே இல்லை. ரவை இருந்தாலே போதும். அந்த ரவையை வச்சு நம்ம வந்து சூப்பரான டிஃபன் வந்து செஞ்சிடலாம். திடீர்னு யாரும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா கூட நம்ம வந்து ஒரு கப் ரவை இருந்தா போதும், நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம். நல்லா டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்மளோட சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.